ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் jayasirya பேசுகிறேன். இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி வாங்க நம்ம ஜெபம் பார்ப்போம். இன்றைக்கி என்ன வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்துருக்குறாருன்னு பார்ப்போம் வாங்க. கர்த்தர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். சங்கீதம் 37 4ஆம் அதிகாரம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருள் செய்ய போகிறாரு. அது மட்டும் இல்லாத ஜெபிக்கலாம் வாங்க. என் அன்பு தகப்பனே, என் ராஜாவே, அப்பா நீரே தேவனாக இருக்கிற ராஜா. அப்பா, இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இந்த மக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குற ராஜா. யார் யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க ராஜா. மனவேதனைகள் உட்காந்துட்டு இருக்கிறவர்களுக்கும் சரி ஆண்டவரே, வீட்டு குடும்ப பிரச்சனை தாங்க முடியாத, பாரம் தாங்க முடியாத இருக்கிற சரி ஆண்டவரே, என்னால் இந்த குடும்பத்தை நடத்த முடியலையே, இந்த குடும்பத்தை என்னால் வழி நடத்த முடியலையே என்று இருக்கிற மக்களை நீர் பாரும் ராஜா. அப்பா, உன் சமூகம் முன்பாக செல்லும் என்று நீ சொல்லியிருக்கிறீரே ராஜா. ஆண்டவரே, இந்த மக்கள் ஒவ்வொரு இடத்திற்கும் ஆண்டவரே உம்முடைய சமூகம் செல்லட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய தூதரை நீர் கட்டளையிடுவீர் ராஜா. ஆண்டவரே, அவர்களுக்கு உம்முடைய சமூகம் முன்னால் இருக்கட்டும் ராஜா. அப்பா தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் வேலைக்கு போகும்போதும் வரும்போதும் அவர்களை நீர் ஆசீர்வதிங்க. அந்த வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராதபடி அந்த பிள்ளைகளை நீர் தொட்டு ஆசீர்வதிங்க. பண தேவையை சந்திங்க. பண பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் தேவையோ அவர்களை நீர் சந்தியும் ராஜா தகப்பனே. அப்புறம் வீடு இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, அவர்களுக்கு வீடு உண்டு பண்ணு, வீடு வாசல் உண்டு பண்ணுங்க. வாடகை கொடுக்க முடியலையே, என்ன சொந்த வீடு கேட்குற பிள்ளைகளுக்கு சொந்த வீடு கொடுங்க. அது மட்டும் இல்லாத ஆண்டவரே, நோய் வியாதியில் படுத்துட்டு இருக்கிறவர்களை நீங்கள் தொட்டு ஆசீர்வதிங்க. கேன்சர், நடக்க முடியாத வேதனை, நம்மளால் எழுந்திரிக்க முடியாத மரண படுக்கை இருக்கிற எல்லாருமே நீ தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, உம்மால் மட்டுமே எல்லா காரியம் முடியும், அதிசயங்கள் செய்ய முடியும், அற்புதம் செய்ய முடியும். நீர் பெரியவர் ராஜா. அப்பா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைய கொடுக்க உங்களால் முடியும் ஆண்டவரே. கர்ப்பிணியை தொட்டு ஆசீர்வதிங்க. அந்த குழந்தை முழுமையாக நல்ல எந்த ஆரோக்கியமாக பிறக்கணும் ஏசப்பா. என் ஜெபத்தை கேட்டு பதில் தரப்போகிறதுக்காக உமக்கு நன்றி. ஆமேன்.